திருத்துறைப்பூண்டி லூர்து அன்னை பங்கு கொஞ்சம் கொஞ்சம் நல்லா உள்ள தள்ளி நின்றுக்கங்க. ஏன்னா அந்த பத்து பங்கு வரையும் கொஞ்சம் இங்க இடம் கொடுக்கணுங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் நீங்க வரும்போது
மணிக்கு நாம் நம்முடைய பேரணியை துவங்குகிறோம். இந்த பேரணி நேரத்திலே நல்லா கவனிங்க. பேரணி நேரத்தில் இப்படித்தான் நடக்கும். முதல்ல பலிபீட சிறுவர்கள் நம்முடைய மறைவட்டத்திலிருந்து ஒவ்வொரு பங்கிலிருந்தும் ரெண்டு சிறுவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்.
வட்டத்திலே நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதுவரையும் இப்படிப்பட்ட நிகழ்வு ஒரு மறைமாவட்ட அளவுல கூட ஒரு நடத்துவதற்கு யோசிக்கின்ற ஒரு நிகழ்வு நம்முடைய வீரக்குறிச்சி திருத்தலத்திற்கு நாம் அனைவரும் இணைந்து திருப்பயணமாக வந்திருக்கிறோம். இந்த திருப்பயணம் இவ்வளவு சிறப்பாக இந்த இடத்திலே நடக்கிறது என்றால் அதற்கு மூன்று முக்கியமானவர்களை நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டும். ஏன்னா நன்றி சொல்றது நார்மலா கடைசியில தான் சொல்லுவோம். கடைசியில சொல்லும்போது நாம் இருக்க மாட்டோம். ஓகேவா? மூன்று பேரை நாம நன்றியோடு நினைத்து
அன்பார்ந்த திருப்பயணிகளே, நம்முடைய இந்த திருப்பயணத்தின் மூன்று முக்கியமான நோக்கம். ஒன்று, நல்ல ஒப்புரவு அருளடையாளம், நல்ல பாவ சங்கீர்த்தனம். முன்னாடியே வந்து உட்கார்ந்து இருக்கவங்க எல்லாம் அருட்தந்தையர்கள் உங்களுக்காக ஆலயத்திலும் ஆலயத்திற்கு பின்புறமும்.
வார்த்தையான இறைவனை ஆராதிக்கின்றேன், வாழ்வு தரும் இறைவனை ஆராதிக்கின்றேன், வார்த்தையான இறைவனை ஆராதிக்கின்றேன், வாழ்வு தரும் இறைவனை ஆராதிக்கின்றேன், வல்லமையின் இறைவனை ஆராதிக்கின்றேன், வல்லமையின் இறைவனை ஆராதிக்கின்றேன். இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன், இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றேன். இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன், இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றேன். இயேசு இறைவா, இயேசு இறைவா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன். இயேசுவே உம்மை நான் ஆராதிக்கின்றேன். இயேசு இறைவா, இயேசு இறைவா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன். இயேசு இறைவா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன். இயேசுவே உம்மை நான் ஆராதிக்கின்றேன். இங்க இருக்கிற எல்லா நாவுகளும் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். சத்தம் எழுப்பி சொல்லுங்க. இயேசு இறைவா, இயேசு இறைவா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன்.
மங்கள ஆரத்தி எடுத்தும்மை அழைத்தோம், ஆயரே நீர் வருக, குருகுலமே வருக. திருப்பலி நிறைவேற்ற வருகவென்றழைத்தோம், ஆயரே நீர் வருக, குருகுலமே வருக.
மங்கள ஆரத்தி எடுத்தும்மை அழைத்தோம், இறை மக்களே வருக, இறை மக்களே வருக. இறையாசி பெறவே வருகவென்றழைத்தோம், இறை மக்களே வருக, இறை மக்களே வருக.
வந்து பாருங்கள் என்ற இயேசுவை எம்மோடு தங்கும் என சொல்லுவோம். இறங்கி வா என்ற இறைவனை மன்னிக்கும் இறைவனில் மனிதம் காக்கும் நல்வழி இணைவோம், இணைவோம், ஆலயம், ஆலயம், வழிவோம், இணைவோம், ஒரு மனமாய் இணைவோம், இணைவோம், இறை உறவாய் வருவோம், இணைவோம், ஒரு மனமாய் இணைவோம், இணைவோம், இறை உறவாய் இறையாலயம் இறைய நம்மை அழைக்கிறது.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
மனிதன் மாறிவிட்டான், மரத்தில் ஏறிவிட்டான். மனிதன் மாறிவிட்டான், மரத்தில் ஏறிவிட்டான். பறவையை கண்டான், விமானம் படைத்தான், எதனை கண்டான்? மதங்களை படைத்தான். மனிதன் மாறிவிட்டான், மரத்தில் ஏறிவிட்டான்.
மனிதன் மாறிவிட்டான், மரத்தில் ஏறிவிட்டான். ஏனோ அவன் மதங்களை படைத்து விட்டான். கிறிஸ்துவ மதம் உலகத்தில் இருக்கும் அத்துணை எண்ணற்ற மதங்களில் ஒன்றல்ல. இது ஒரு வாழ்க்கை முறை. இந்த வாழ்க்கை முறையை கடவுள் மனிதனை படைத்த போதே உருவாக்கிவிட்டார். ஆனால் அந்த மனிதன் என்றைக்கு கடவுளுடைய கட்டளையை மீறினானோ அதிலே மாற்றம் கண்டுவிட்டது. கடவுள் உலகம் அனைத்தையும் ஆயர் கொடுத்த அந்த சுற்றுமலையில் அவரும் இப்படி எழுதுகிறார். இது வெறும் ஆன்மீக மறுமலர்ச்சிக்கான அழைப்பு மட்டுமல்ல, இயேசுவின் நாசரேத்து பிரகடனம். மனிதனை அடிமைப்படுத்தும் எல்லா சமூக அமைப்புகளையும் வேரோடு புர சமநிலை இருந்தது, பர்ஃபெக்ஷன், நிறைவு இருந்தது. அன்று இயற்கை சீற்றம் இல்லை. மனிதரிடத்தில் அந்த நேரத்தில் யார் பெரியவர் என்று சிறியவர் என்று இல்லை. என்று சாத்தான் நுழைந்தானோ, என்று மனிதனின் மாசு உள்ளே நுழைந்ததோ, பாவம் நுழைந்ததோ, அவன் வாழ்க்கை மாறத் தொடங்கிவிட்டது. சக மனிதனை அவன் பிரித்து பார்த்தான். மனம், மதம், இனம், ஜாதி, மொழி, நிறம் என்று பல்வேறு வகையிலே பிரித்து பார்த்தான். மனிதனை அடக்கி ஆள நினைத்தான். என்றெல்லாம் மனிதனின் மாஸ் மனித மனம் மாசடைகிறதோ அன்றெல்லாம் இயற்கையையும் அவன் மாசுபடுத்தினான், இயற்கையையும் பாழ்படுத்தினான், இயற்கையையும் சுரண்டினான். எனவேதான் கடவுள் இது அனைத்தையும் மறுபடியும் பழைய நிலைமைக்கு உருவாக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பினார். அதற்காகத்தான் ஒரு புதிய சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பி தமது ஒரே மகன் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். Praise the Lord. இயேசுவுக்கு நன்றி. ஆனால் அத்தகைய ஆண்டவர் நமக்கு அனைத்தையும் கற்பித்தார். புதிய வாழ்க்கை, புதிய சமுதாயத்தை படைக்க வேண்டும் என்று விரும்பினார். இதைத்தான் அவர் நாசரேத்து ஜெபக்கூடத்திலே தமது ஏழைகளுக்கு நற்செய்தி, சிறைப்பட்டோருக்கு விடுதலை, பார்வையற்றோருக்கு பார்வை, ஒடுக்கப்பட்டோருக்கு விடுதலை என்ற ஆண்டவர் அருள் தரும் ஆண்டின் முழக்கம் என்பதையெல்லாம் அதற்காக என்னை அனுப்பியுள்ளாரும் என்று ஆண்டவர் சொல்ல சொன்னதை மேற்கோள் காட்டி.
Very good, very good, very good. திரும்புங்கப்பா, ஏமா வீடியோ தானே எடுக்கிறோம்.
பின்பற்றியதால் நம் அன்னைக்கு கிடைத்த பரிசு விண்ணேற்பு. நாமும் இறை விருப்பம் ஏற்று அவர் வழி நடந்தால் நமக்கும் விண்ணகம் பரிசாக உண்டு என்று தியானித்தவர்களாக இந்த பத்து மணியை ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திரு
அதாவது திருப்பயணத்தின் போது முன்பாக செல்வார்கள்.
வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும்
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும்
போவாங்க. பலிபீட பூக்கள்ல முதல்ல மெழுகுதிரி ரெண்டு பேரு சென்டர்ல கிராஸ் எடுத்துட்டு போவாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பயணத்திலே ஒன்று சேர்த்தவரே
உமக்கே ஆராதனை.
அன்பார்ந்த திருப்பயணிகளே, நாம் இந்த திருப்பயணத்திலே மூன்றாவது பத்து மணியை துவங்குவோம். ஆண்டவர் ஆவியானவரை, துணையாளரை நமக்காக அனுப்பியதை பற்றிய சிறிய சிந்தனைக்கு செவிமடுப்போம்.
மாட்சியின் மறையுண்மையில் மூன்றாவது, தூய ஆவியானவரின் வருகையினால் இப்பூமி புதுப்பிக்கப்பட்டது. துணையாளர் வருகையில் அனைத்துமே புதுப்பிக்கப்படும். தூய ஆவியானவர் நம்மை ஒரே தந்தையின் பிள்ளைகளாக்கி நம்மிலே இருக்கும் பிளவுகளை பிணக்குகளை சீர் செய்து வானக தந்தையின் ஒரே இனமாக நம்மை புதுப்பிக்கிறார் என்று சிந்தித்தவர்களாக இந்த பத்து மணியை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே,
இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக
இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவன்
உமக்கே ஆராதனை. தொடக்கத்தில் வார்த்தையாக இருந்தவரே,
உமக்கே ஆராதனை.
ஒளியாய் இருந்தவரே,
உமக்கே ஆராதனை.
தண்ணீரின் மீது அசைவாடிக் கொண்டிருந்தவரே,
உமக்கே ஆராதனை.
அகில உலகத்தையும் படைத்தவரே,
உமக்கே ஆராதனை.
படைப்பின் சிகராக சிகரமாக மனிதனை படைத்தவரே.